Hi எல்லாருக்கும் welcome back to my channel. என்னோடய டெய்லி ரொட்டீன் லைஃப்பில் ஹேர் கேர் வந்து ரொம்பவே முக்கியமாக நான் வந்து மெயின்டைன் பண்ணுவேன். லக்கிக்குமே சின்ன பொண்ணாக இருக்கும்போது அடர்த்தியாகவே இருக்காது முடி. அதுக்கப்புறம் வளர வளரவுமே அப்படி தான் இருந்தது. ஏமகேஷுக்கு வந்து ஒரு வெள்ளை முடி வந்து வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதை பார்த்த உடனே ரொம்ப பயமாயிடுச்சு. அதுக்கு முன்னாடிலாம் வந்து நார்மலாக எண்ணெய் காய்ச்சுவேன், கறிவேப்பிலை மருதாணி இலைன்னு சொல்லிட்டு மருதாணி கறிவேப்பிலை அப்படி சொல்லிட்டு நார்மலாக எண்ணெய் காய்ச்சி தான் தடவிட்டு இருப்பேன். இப்போ வந்துட்டு கரிசலாங்கண்ணி மெயினாக போட்டு நிறைய போட்டு எண்ணெய் காய்ச்சி தேய்ச்சிட்டு இருக்கேன். பரவாயில்ல, அடுத்த வெள்ளை முடி எதுவுமே வரல. ரிசல்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த எண்ணெய் காய்ச்சறதுக்கு வந்து நான் வந்து பதினஞ்சு பொருள் எடுத்திருக்கேன். பன்னீர் ரோஸோட இதழ், ரெட் கலர் ஒத்த செம்பருத்தி, அப்புறம் ஆவாரம் பூ, கருப்பு சீரகம் ஒரு இருபது கிராம் இருக்கும். அப்புறம் வெந்தயம் ஒரு இருபது கிராம் வந்து தண்ணியிலே ஊற வச்சு ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு பெரிய நெல்லிக்காய், ரெண்டு துண்டு ஆலோவேரா ஜெல், கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பாதி எலுமிச்சை பழம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் செம்பருத்தி இலை, ரெட் கலர் செம்பருத்தி இலை, முக்கியமாக நிறைய வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி, அப்புறம் துளசி கொஞ்சம், அப்புறம் கறிவேப்பிலை கொஞ்சம், வேப்பிலை கொஞ்சம், மருதாணி இலை கொஞ்சம், இதெல்லாம் ஒரு ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். அப்புறம் அந்த நெல்லிக்காவை வந்து அந்த விதையெல்லாம் இல்லாமல் அதை நல்லா சின்னதாக நசுக்கி எடுத்து எண்ணெயில் போட்டோமோ அதனோட ஜூஸ்லாம் நல்லா இறங்கிடும். அதுக்காக வந்து அதை வந்து நசுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இந்த இலை எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி போட்டால் போதும். நான் மெயினாக வந்துட்டு வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் நிறைய போடுறேன். அது வந்து நான் என்ன பண்ணேன்னா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஃபேன் காற்று கீழே வந்துட்டு ஒரு காஞ்ச துணியில் போட்டு தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணுறேன். சில பொருள்லாம் என்கிட்டே இருந்தது, அதெல்லாம் நான் பூச்சி இல்லாமல் டேரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணுறேன். இப்போ இதுக்காக ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கிட்டு அதில் செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர் அதில் வந்து நான் ஊற்றிட்டேன். ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு ஒரு பொருளாக சேர்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அது வந்து தெரிச்சு மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்காக ஒரு மூடியை போட்டு நான் மூடி விட்டுட்டேன். என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. எல்லா இந்த ஆலோவேரா ஜெல்லாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி உள்ளே போட்டுட்டு, வெங்காயமும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி உள்ளே போட்டுட்டு ஃபஸ்ட்டே உள்ளே போட்டோமோ அது எந்த எண்ணெயில் வந்து நல்லா காய ஸ்டார்ட் ஆகும். அதுக்காக எல்லாத்தையும் உள்ளே போட்டு இந்த நெல்லிக்காய் எல்லாமே ஒரு ஒரு பொருளாக எடுத்து உள்ளே போட்டு நல்லா அழுத்தி கலக்கி விடணும். எல்லா பொருளுமே எண்ணெய்க்குள்ளே போயிடணும். நல்லா அழுத்தி அழுத்தி நல்லா உள்ளே போகிற வரைக்கும் கலரிக்கிட்டே இருக்கணும். அந்த எல்லா இலையும் வந்து எண்ணெயில் சுருண்டு நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக ஆகும். அந்த அளவுக்கு நம்ம அப்பப்போ கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சு இந்த எண்ணெய் ஆகிறதுக்கு. இந்த எலுமிச்சை பழம் ஜூஸும் வந்து மேலே ஜூஸ் மட்டும் புழிஞ்சு விட்டுக்கலாம். அது வந்து பொடுகு தொல்லெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். அதுக்காக நான் யூஸ் பண்ணுறேன்.
எல்லா பொருளையும் நல்லா அழுத்தி விட்டுட்டு பொறுமையாக கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா அந்த எண்ணெய் சூடாக சூடாக அந்த இலையெல்லாம் நல்லா சுருண்டு நல்லா கிறிஸ்பியாக ஆகும். எண்ணெயோட கலரும் வந்து சேஞ்ச் ஆகும். க்ரீன் கலர் ஆகுது பாருங்கள் எப்படி நல்லாவே மாறிடுச்சு. ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆகும் இது. கொஞ்சம் கூட இலையிலையோ மற்ற பொருள்லையோ ஈரத்தன்மை இருக்கவே கூடாது. அந்த அளவுக்கு அந்த எண்ணெயை நம்ம நல்லா காய விட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் அதனோட கலர்லாம் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் நைட் வந்து அதை நல்லா ஊற விட்டுடலாம். ரெண்டு நைட் கூட வேணும்னா ஊற விட்டுக்கலாம். நான் ஒரு நைட்டோட போதும்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இதில் எப்படியும் வந்து ஒரு நூற்றி எண்பது கிராம் எண்ணெய் வந்து எனக்கு வந்து அது ட்ரை ஆகிருக்கும். அந்த இலையெல்லாம் சேர்த்து அந்த எண்ணெயை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஒரு ஒயிட்டு கிளாத் வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம்.
துணிலாம் செதறும்.
அடியில் நிற்கிற இலையெல்லாம் வந்துட்டு உள்ளே எடுத்து போட்டு அதை புழிஞ்சோம்னா அதுலேயும் நிறைய எண்ணெய் வரும். அதே மாதிரி எல்லாத்தையும் புழிஞ்சிக்கிட்டேன் நான். அந்த எண்ணெய் வாங்கிட்டு வந்த பாட்டிலே ஃபுல்லாத்தையும் நான் ஊற்றி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக ஒரு சின்ன பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிறேன். எண்ணெயோட கலர் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஹேமகேஷுக்கு அந்த ஒரு வெள்ளை முடி இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக அவனுக்கு வந்து நான் டெய்லியுமே லைட்டாக தேய்ச்சி விட்டு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுறேன். சாட்டர்டே சாட்டர்டே நிறைய எண்ணெய் வச்சு தலைக்கும் குளிக்க வைக்கிறேன். லக்கிக்குமே டெய்லியும் லைட்டாக வச்சு தலைவாரியும் ஸ்கூலுக்கு அனுப்பிவிடுவேன். உங்கள் வீட்லேயும் நீங்கள் இந்த மாதிரி எண்ணெய் காய்ச்சி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.